அக்டோபர் 2 அபிஜித் நட்சத்திரம். நில வாசல்ல இதை வைங்க, எதுலையுமே பிரம்மாண்ட வெற்றி கிடைக்கும், கோடிக்கடனும் காணாம போகும், பித்ரு தோஷமும் விலகும். அது என்ன பொருள், எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். எந்த நேரத்தில் வைக்கணுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு இதை நீங்கள் நிலவாசல்ல வைங்க. அக்டோபர் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில வந்திருக்கு. அன்றைய தினம் திருவோண நட்சத்திரம் இருக்குது. திருவோண நட்சத்திரம் அப்படின்னாவே நமக்கு தெரியும், அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்கும். அன்றைய தினம் விஜயதசமி. விஜயதசமி அப்படின்னாவே நமக்கு தெரியும், விஜய அப்படின்னா வெற்றியை குறிக்கக்கூடியது. விஜயதசமி அன்று எந்த காரியத்தை செஞ்சாலும் அதில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அபிஜித் நட்சத்திரம்னாலும் நமக்கு தெரியும், அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம எதை செஞ்சாலும் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியே கிடைக்கும். இப்போ இது ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கு. இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறதே பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம். இன்றைய தினம் ராகுகாலம் பார்த்தீங்கன்னா 1:30 to 3, யமகண்டம் 6 to 7:30, குளிகை 9 to 10:30. இந்த ராவு காலத்தில் யமகண்டத்தில் இந்த பரிகாரத்தை செய்யாதீங்க. குளிகையில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யலாம். ஆனாலும் அந்த குறிப்பிட்ட அபிஜித் நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த 24 நிமிடங்களில் நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா மிகவும் சிறப்பு. அந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரம் விஜயதசமியாக இருக்கிறதுனால நீங்கள் எப்போ வேணும்னாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வரக்கூடிய நேரம் காலையில் 9:01 இருந்து 9:25, இந்த 24 நிமிடங்கள் தான் அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நேரம். மற்றபடி ராகுகாலம் யமகண்டம் இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யாதீங்க. இந்த மாதம் புரட்டாசி மாசமாகவும் இருக்கு, திருவோண நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திர நேரமாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லை, ஏகாதசி திதியாகவும் இருக்கிறதுனால இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நாள்ல கண்டிப்பா வீடு, வண்டி, வாகன யோகம், பணம், பதவி, பட்டம் எது நீங்க நினைச்சி அதை ஆத்மார்த்தமா உள்ளன்போடு கடவுளை வேண்டுனீங்கன்னா, மனமுருகி வேண்டுனா நிச்சயமா உங்களுக்கு நீங்க வேண்டுனது நடக்கும்.
இன்றைய தினம் இந்த அரச மரத்து இலையை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா அரச மர இலையில சிவனும் இருக்கிறாரு, பிரம்மாவும் இருக்கிறாரு, விஷ்ணுவும் இருக்கிறாரு. அதனால தான் மும்மூர்த்திகள் வாசம் செய்யும் இலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைய நாளில் இந்த இலை மீது தான் நம்ம இந்த தீபத்தை இப்படி நம்ம ஏற்றணும். இந்த தீபத்தை எந்த திசையில ஏற்றணும் அப்படிங்கிறது கூட மிக முக்கியமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த தெய்வ வடிவங்களாக கருதப்படக்கூடிய பல வகை மரங்கள் இருக்கு. வேப்ப மரத்தை அம்மனா சொல்வோம், அருகம் புல்லுல விநாயகர் இருக்கிறதா சொல்வோம், வில்வ மரத்தை சிவனோட ஒப்பிடுவோம். அது மாதிரி இந்த அரச மரம் அப்படிங்கிறது மும்மூர்த்திகளுக்கும் உரிய மரம். இந்த தெய்வத்துக்கு தான் அப்படின்னு கிடையாது, எல்லா தெய்வங்களுக்கும் உரிய மரம் அப்படின்னா இந்த அரச மரத்தை தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மரத்தோட இலை இருக்கு இல்லையா, அந்த இலையில தேவர்களுக்கு இருக்கைகளாகவும் வசிப்பிடமாகவும் அந்த இலைகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, 4 வேத ரூபமாகவும் மும்மூர்த்திகளாகவும் விளங்குவது இந்த அரச மரம் தான். இந்த அரச மரத்தை நம்ம அஸ்வத்தம், போதி விருட்சம், அக்னி கர்ப்பம், விருட்சராஜம் அப்படின்னெல்லாம் 16 பேர்ல சொல்வாங்க. இந்த மரத்தை அஸ்வத்தம் அப்படின்னு சொல்றதுனால தான் அஸ்வத்த நாராயணன் இந்த மரத்துல வசிப்பதாக சொல்லப்படுது. விருட்சராஜம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் இந்த மரத்தை ராஜ விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரச மரம் வந்து தெய்வ வடிவமாக கருதப்படுது. அதனால அதை சுத்தி வர்றோம். ஓகே, இந்த மரத்தோட இலையை ஏன் நம்ம வைத்து வழிபடணும் அப்படிங்கிறதுக்கான காரணம் நம்ம முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த மரத்தோட இலையில வந்து தேவர்கள் வசிப்பதாகவும் மும்மூர்த்திகள் வசிப்பதாகவும் இருக்கிறதுனால அந்த இலையை வச்சு நம்ம வந்து பூஜை செஞ்சோம், பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். பாவங்கள், தோஷங்கள், நோய்கள் அகலும், உடல் நலம் பெற, மகப்பேறு அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லை திருமண பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, இதெல்லாம் வந்து நம்ம அரச மரத்தை எப்படி சுற்றி வந்தோம்னா நமக்கு பாவ விமோச்சனம் கிடைக்குமோ அதே போல் இந்த அரச இலையை வைத்து நம்ம வணங்குவதாலும் நமக்கு கிடைக்கும். இந்த அரச இலை அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. மூலத்தே பிரம்ம ரூபாய மத்தியத்தே விஷ்ணு ரூபினே ஆக்ரத சிவரூபாய விருட்சராஜாய தே நம அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூலத்தே அடி பகுதியில பிரம்மா இருக்கிறாரு, மத்தியத்தே விஷ்ணு ரூபினே, மத்தியத்தேனா நடு பகுதியில விஷ்ணு இருக்கிறதாகவும், ஆக்ரத சிவரூபாய மேல் பகுதியில சிவன் இருக்கக்கூடிய, விருட்சராஜாய மரங்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கக்கூடிய அரச மரத்தை நான் வணங்குகின்றேன் அப்படின்னு மந்திரம் வருது. அதனால இந்த அரச மரத்து இலையை வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இந்த அரச மரத்து குச்சியை வந்து நம்ம சேகரித்து சிவன் கோவில்ல கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு தீராத நோய், கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்க முதல் நாளே இந்த அரச மர இலைய பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. நல்ல இளம் பச்சையாகவும் இருக்கலாம், நல்ல கரும் பச்சையாகவும் இருக்கலாம். ஆனால் அதில் வந்து ஒரு புள்ளி கிழிசல் இல்லாத மாதிரி நல்ல இலையா கொண்டுட்டு வந்து வச்சிருங்க. பழுத்த இலையாவோ காஞ்ச இலையாகவோ இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்ல இலையை பறிச்சுட்டு வந்து வச்சிருங்க. அதை மஞ்சள் கலந்த தண்ணீரில் கழுவி நல்லா சுத்தமாக எடுத்து வச்சுக்குங்க. அதில் ஒரு மஞ்சள் குங்குமத்தை வச்சுக்குங்க. இப்படி வச்சுக்கிட்டு அதை வந்து பூஜை அறையில் நம்ம வைக்கணும். ஒரு பித்தளை தட்டு எடுத்து அதை நல்லா சுத்தம் பண்ணி அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து இந்த அரச இலையை வைங்க.
வச்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் சொன்னேன் இல்லையா, அதை வச்சிருங்க. இதுக்கு மேலே ஒரு 5 ரூபாய் காயின் ஒன்று வச்சுக்குங்க. 5 ரூபாய் காயின் அப்படிங்கிறது குபேரனை குறிக்கக்கூடியது. அதனால் இந்த 5 ரூபாய் காயினை வச்சிருங்க. அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு தான் இந்த பரிகாரத்துக்கு தேவை. மண் அகல் விளக்கை எடுத்து வச்சுக்குங்க. இதுலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு நெய்யோ எண்ணெயோ எது உங்களால் முடியுதோ உங்கள் வசதிக்கு ஏற்ப அதை ஊற்றிக்குங்க. ஊற்றிக்கிட்டு பஞ்சு திரி போட்டு இதில் விளக்கேற்றிட்டு இந்த அகல் விளக்கு இருக்கு இல்லையா, இதுலையும் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை போடுங்க. இப்போ இந்த அகல் விளக்குல இந்த 5 ரூபாய் காயினை நெய் எண்ணெய் ஊற்றி போட்டு வச்சிட்டிங்களா, அதுக்குள்ள நீங்கள் என்ன பண்ணணும், சிறிது பச்சைக்கற்பூரத்தை நுணுக்கி அதை அந்த தீபத்தில் போடுங்க. அதாவது எண்ணெயிலையோ நெய்யிலையோ அதில் போடுங்க. இந்த தீபத்தை நீங்கள் என்ன பண்ணணும், அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் ஏற்றி வச்சுட்டு விநாயகரையும் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் அதற்கு பிறகு பெருமாளையும் நினச்சி நீங்கள் என்ன பண்ணணும், அபிஜித் நட்சத்திர ஸ்துதி இருக்கு இல்லையா, ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணு மெய்தீனாம் பவதா வலம் சுத பரிபாலாய சரணாகத பாகிமாம். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் பெருமாளை நினச்சி வழிபடுங்க. இந்த மந்திரத்தை உங்களுக்கு சொல்ல தெரியலனாலும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றி வச்சு ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லுங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை சொல்லுங்க. நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் வந்து பலிக்கும். அதற்கு பிறகு அந்த தீபத்தை குளிர வைத்த பிறகு நீங்கள் என்ன பண்ணணும், அதில் இருக்கக்கூடிய 5 ரூபாய் காயின், எண்ணெயில் ஒரு காயின் போட்டிருப்பீங்க, கீழே அடியில் ஒரு காயின் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த 2 காயினையும் எடுத்து நீங்கள் கழுவிட்டு உங்களுடைய பர்ஸ்லையோ கேஷ் பேக்லையோ எதில் வைக்கணுமோ அதில் வச்சுக்குங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அது பலிக்கும். அந்த இலையை வந்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.